வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
மட்டக்களப்பில் நடந்த அதிர்ச்சி சம்பவம், பிள்ளைகள் கவனம். கடைக்குள் புகுந்த அரசு பேருந்து, அதிகாலையில் ஏற்பட்ட கோர விபத்து. யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த பிரபல தென்னிந்திய நடிகர். ஸ்ரீலங்கா நாடாளுமன்றத்தில் ஏற்படவிருக்கும் மாற்றம். வாகன இறக்குமதிக்கான அனுமதி, அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். ஓய்வு பெற்ற அரச ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். சாதாரணதர பரீட்சையை முன்னிட்டு நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள விசேட வேலை திட்டம். பெருமளவு ரத்தின கற்களுடன் இந்தியா பறக்க முயன்றவர் கட்டுநாயக்கவில் சிக்கினார்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
மட்டக்களப்பில் உள்ள பாடசாலை மாணவர்கள் தொடர்பில் அவர்களது பெற்றோர்களுக்கு தாயார் ஒருவர் எச்சரிக்கை பதிவொன்றை இட்டுள்ளார். மட்டக்களப்பு கோட்டைமுனை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் மாணவிக்கு அண்மையில் மர்ம ஊசி ஒன்று ஏற்றப்பட்டுள்ளதாகவும் இதன் காரணமாக குறித்த மாணவி தற்போது உடல்நிலை பாதிப்புக்குள்ளாகியுள்ளதாகவும் அந்த தாயார் இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ளார். தரம் 5 கல்வி பயிலும் மாணவி பாடசாலை முடிந்து வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது சைக்கிளில் வந்த ஒரு இளைஞன் அந்த மாணவியிடம் உங்களுக்கு ஊசி ஏற்றப்பட்டதா என விசாரித்துவிட்டு இல்லை என்றதும் உங்களுக்கு மாத்திரம்தான் ஊசி ஏற்றப்படவில்லை என கூறி ஒரு ஊசியை ஏற்றிச் சென்றுள்ளார். இதன் காரணமாக குறித்த மாணவிக்கு கடும் சுகவீனம் ஏற்பட்டதாக அந்த தாயார் தன்னுடைய பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் பொதுமக்கள், பெற்றோர்கள் என அனைவரும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அந்த தாயார் தனது பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் பலமுறை தாம் அறிவுறுத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். கல்முனையிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்று செங்கலடி சந்தியில் பாரிய விபத்துக்கு உள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் விபத்து காரணமாக காயமடைந்த சாரதி மற்றும் நடத்துனர் உட்பட ஐவர் காவு வண்டி மூலம் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அத்தோடு விபத்து நடந்த இடத்திற்கு காவல்துறையினர் மற்றும் பாதுகாப்பு படையினர் விரைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதேவேளை விபத்தினால் செங்கலடி பகுதியில் உள்ள கடையொன்று முற்றாக சேதமடைந்துள்ளதுடன் மின்சார சபைக்கு சொந்தமான மின் கம்பங்களும் பலத்த சேதங்களுக்கு உள்ளாகியுள்ளன. மேலதிக விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். தென்னிந்திய நடிகரும் இயக்குநருமான ஆர். பாண்டியன் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்துள்ளார். அவர் நேற்றைய தினம் யாழ் கொழும்புத்துறை சுண்டுக்குழியில் இடம்பெற்ற சிறப்பு பட்டிமன்றத்தில் கலந்து கொண்டுள்ளார். மக்களுக்கு சினிமாவும் சின்னத்திரையும் வழிகாட்டுகின்றதா வழி மாறுகின்றதா என்ற தலைப்பில் பட்டிமன்றமும், இன்றைய சூழ்நிலையில் பிறருக்கு உதவி செய்வது ஆபத்தானதா ஆனந்தமாக என்ற தலைப்பில் பட்டிமன்றமும் இரண்டு அமர்வுகளாக இடம்பெற்றுள்ளன.
இந்த நிகழ்வில் கிருபா சாரதி பயிற்சி சாலை அதிபர் ப. கிருபாகரன், பட்டிமன்ற நடுவர் முனைவர் நெல்லை பி. சுப்பையா, கவியர் பிரியநிலா உள்ளிட்ட பட்டிமன்ற பிரவாத அணிசேர் கலைஞர்கள் பலரும் பங்கெடுத்திருந்தனர். மேலும் இந்த பட்டிமன்றத்தினை காண பல இடங்களிலிருந்தும் மக்கள் வருகை தந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. ஸ்ரீலங்கா நாடாளுமன்ற கட்டடத்தின் புனரமைப்பு பணிகளை உடனடியாக ஆரம்பிக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக நீதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய தெரிவித்துள்ளார். 40 வருடங்கள் பழமையான இந்த நாடாளுமன்ற கட்டடத்தில் சில புனரமைப்புகள் தேவைப்படுவதாகவும் அந்த புனரமைப்புகளை கண்டறிந்து அதற்கான பணிகளை ஆரம்பிக்க தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நிதி ராஜாங்க அமைச்சர் அங்கு குறிப்பிட்டுள்ளார். இதன்படி கடந்த 25ஆம் திகதி சபாநாயகர் தலைமையில் நடந்த ஆலோசனை குழு கூட்டத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் கண்டறியப்பட்டு நகர்ப்புற வளர்ச்சி ஆணையம் மற்றும் மத்திய பொறியியல் ஆலோசனை குழுவின் தலையீட்டில் பணிகளை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டுள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பில் விதிக்கப்பட்டுள்ள தடை அடுத்த ஆண்டு முழுமையாக நீக்கப்படலாம் என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். அதிகரிக்கும் டொலர் கையிருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதியை கருத்தில் கொண்டு வாகன இறக்குமதி தொடர்பான இறுதி தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளை முறையாக நீக்குவதற்கான விரிவான ஆய்வை மேற்கொள்வதற்காக நியமிக்கப்பட்ட குழு ஏற்கனவே அதன் பரிந்துரைகளை வழங்கியுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் நடவடிக்கையில் முறைகேடுகள் காணப்படுவதாக ரஞ்சித் சியம்பலாப்பிட்டிய சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறான முறைகேடுகளை தவிர்க்கவும் வாகன இறக்குமதிக்கான தரங்களை மேம்படுத்துவதற்கான சட்டத்தை நிறைவேற்றவும் அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய பிரச்சினைகளை நிவர்த்தி செய்ததன் பின்னர் டொலர் கையிருப்பு மற்றும் ரூபாவின் பெறுமதியை கருத்தில் கொண்டு அடுத்த ஆண்டு இலங்கைக்கு வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படலாம் என நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஓய்வு பெற்ற சிரேஷ்ட அரச ஊழியர்கள் மற்றும் நீதித்துறை அதிகாரிகளுக்கு கட்டணச் சலுகையுடன் வாகன இறக்குமதி உரிமத்தை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. குறித்த சலுகையானது 60 வயது பூர்த்தியடைந்து ஓய்வு பெற்ற சிரேஷ்ட அரச ஊழியர்களுக்கே வழங்கப்பட உள்ளது. கட்டாய ஓய்வு வயது 65ஆக நீட்டிக்கப்பட்டு பின்னர் 60ஆக குறைக்கப்பட்டதால் அந்த காலகட்டத்தில் 60 ஆண்டுகளுக்கு பிறகு ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு இந்த சலுகை வழங்கப்பட உள்ளது. இந்த தீர்மானமானது கடந்த மார்ச் மாதம் 11ஆம் திகதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பான சுற்றறிக்கையை பொது நிர்வாகம் மற்றும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சின் செயலாளர் பிரதீப் ஜசரத்ன வெளியிட்டுள்ளார். நாட்டில் இன்று விசேட வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகால் தல்துவ தெரிவித்துள்ளார். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையின் பாதுகாப்புக்காக 2000 போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை இன்று ஆரம்பமாக உள்ளது.
இம்முறை கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையில் 4,52,979 பரீட்சார்த்திகள் தோற்றவுள்ளதுடன் நாடளாவிய ரீதியில் 3527 நிலையங்களில் பரீட்சை இடம்பெறவுள்ளது. குறித்த பரீட்சை ஆரம்பிப்பதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் ஏற்கனவே பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இலங்கையிலிருந்து ஏராளமான ரத்தின கற்களை கடத்த முயன்ற நபரை கட்டுநாயக்க விமான நிலைய பாதுகாப்பு படையினர் கைது செய்துள்ளனர். இலங்கை விமானமான UL 127 மூலம் இந்தியாவின் சென்னைக்கு செல்ல முற்பட்ட வேளையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்கிடமான பயணியின் பயணப்பொதியில் 482.02 கிராம் நிறையுடைய பல்வேறு வகையான ரத்தின கற்கள் காணப்பட்டுள்ளன. எக்ஸ்ரே இயந்திரங்களில் சிக்காமல் இருக்க கார்பன் தாள்களில் அவை கவனமாக சுற்றப்பட்டிருந்ததாக மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ரத்தின கற்கள் சந்தேகத்திற்குரிய பயணியை விமான நிலைய சுங்க பிரிவினரிடம் முற்படுத்திய பின்னர் மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறித்த நபரால் தொடர்ச்சியாக ஸ்ரீலங்காவிலிருந்து இந்தியாவிற்கு ரத்தின கற்கள் உள்ளிட்ட தங்க ஆபரணங்களும் கடத்தப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளதாக ஒரு சில தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள IBC Tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.